ஞாயிறு சிந்தனை. தவக்காலத்தின் இரண்டாவது ஞாயிறு நம் ஒவ்வொருவரையும் இயேசுவின் உருமாற்றத்தை சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. இந்நிகழ்விலேதான் இயேசுவினுடைய இறைத்தன்மை புனித பேதுருவிற்கும் யாக்கோபிற்கும் யோவானிற்கும் வெளிப்படுத்தப்பட்டது. இந்த ஒரு புனித நிகழ்வு இறை இயேசுவினுடைய மாட்சிக்கும் வல்லமைக்கும் அவர் உண்மையாகவே இறைமகன் என்பதற்கும் சான்றாக அமைகின்றது. தவக்காலத்தில் நாம் ஒவ்வொருவரும் முழுமையான ஆழமான மனமாற்றத்திற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவினுடைய உருமாற்ற நிகழ்வும் நம் உள்ளங்களை திறந்து இறை ஒளி நம்மீது ஒளிர்வதற்கு அழைப்பு விடுக்கின்றது. இந்நிகழ்வு நம் ஒவ்வொருவரையும் நம் அச்சங்கள், கவலைகள், சந்தேகங்கள் ஆகியவற்றை கடந்து இறை நம்பிக்கையில் வேரூன்ற நம்மை ஊக்கப்படுத்துகின்றது. தவக்காலத்தில் பயணித்து கொண்டிருக்கும் நாம் இறைவனுடைய உடனிருப்பை மென்மேலும் நம் வாழ்வில் எவ்வாறு உணரலாம் என்பதனை சிந்தித்து பார்ப்போம். இயேசு எவ்வாறு மலை மீது உருமாறினாரோ அவருடைய அன்பினாலும் ஆசீரினாலும் நம்முடைய வாழ்க்கையை எவ்வாறு உருமாற்றலாம் என்பதனை சிந்தித்து பார்ப்போம். இவ்வாறு புனிதத்தில் வளர்ந்து இறை உறவில் வேரூன்றி இறை ஒளி நம் ஆன்மீக பயணத்தை வழிகாட்ட நம்மாலான முயற்சிகளை முன்னெடுப்போம்.